ஒரு ரீசைக்கிளிங் இண்டஸ்ட்ரி, நிறைய பிளாஸ்டிக் நம்ம வீடுகள்லேருந்து வாங்கிட்டு போகிறாங்கல்ல, பழைய பொருட்கள்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இது மாதிரி பொருட்களெல்லாம் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அதுக்கு தனியாக ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கும். அங்கே போயிட்டு ரீசைக்கிள் பண்ணி அது ரிலேட்டட் இண்டஸ்ட்ரிக்கு ரா மெட்டீரியலாக சப்ளை பண்ணுவோம். இது பாருங்க, ஒரு ரீசைக்கிளிங் இண்டஸ்ட்ரி. இது மாதிரி வந்து உள்ளே வந்து பிளாஸ்டிக், இந்த மாதிரி பேப்பர், இந்த மாதிரி அட்டை, அந்த கார்ட்போர்டு, இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் வந்து இவங்க வந்து ரீசைக்கிள் பண்ணி அந்தந்த ரிலேட்டட் இண்டஸ்ட்ரிக்கு ரா மெட்டீரியலாக கொடுக்குறாங்க. இவங்க வந்து பார்த்தோன்னா சில இன்ஜெக்ஷன் மோல்டிங் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க. இந்த பிளாஸ்டிக் இன்ஜெக்ஷன் மோல்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ஜெக்ஷன் மோல்டிங், ரெண்டு விதமான மோல்டிங் சொல்லுவாங்க. ஒன்று வந்து இன்ஜெக்ஷன் மோல்டிங், இன்னொன்று வந்து ப்ளோ மோல்டிங். இப்போ இந்த வாட்டர் பாட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோ மோல்டிங் சொல்லுவாங்க. இது வந்து அந்த பிளாஸ்டிக் வந்து ப்ளோ பண்ணி பண்ணுறது. இன்ஜெக்ஷன் மோல்டிங்கிறது அந்த பிளாஸ்டிக் வந்து கம்ப்ளீட்டாக மெல்ட் பண்ணி அது பண்ணுறது. ஸோ அந்த மாதிரியான ரெண்டு மோல்டிங் இருக்குது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இந்த மாதிரி இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு பாருங்கள், ப்ளோ மோல்டிங்னா என்ன, இன்ஜெக்ஷன் மோல்டிங்னா என்னன்னு பாருங்கள். ரெண்டு ப்ராசஸ்க்கு டிஃப்ரென்ஸ் செஞ்சுக்கோங்க. சென்னையில் வந்து சிப்பட்னு ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது, Central Institute of Plastic Engineering Technology கிண்டியில் ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கோர்சஸ் நிறையா நடத்துகிறாங்க. அதாவது வந்து பிளாஸ்டிக் இந்த இன்ஜெக்ஷன் மோல்டிங் மிஷினோட ஆப்ரேட்டருக்கான கோர்ஸு, அந்த மிஷினோட மெயின்டெனன்ஸ்க்கான கோர்ஸு, ப்ரொடக்ஷனுக்கான கோர்ஸு, இதெல்லாமே குவாலிட்டிக்கான கோர்ஸு, இதெல்லாமே நடத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த சிப்பட்டில் பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க இதை மாதிரி இண்டஸ்ட்ரீஸில் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக, ப்ரொடக்ஷன் இன்ஜினியராக, ஆப்ரேட்டராக இப்படிலாம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் பாண்டிச்சேரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் ஹப்னு சொல்லக்கூடிய அளவில் நிறைய பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இங்கே இருக்குது. நிறைய இன்ஜெக்ஷன் மோல்டிங் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்குது. நீங்கள் என்ன பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி எடுத்தாலும் அதில் வந்து கிட்டத்தட்ட they will have one plant in Pondicherry. Supreme இருக்குது, நீல்கமல் இருக்குது, வேர்ல்பூல் இருக்குது, பிரைட் பிரதர்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. இதை இவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிற இன்னும் நிறைய சின்ன சின்ன யூனிட்ஸ் நிறையா இருக்குது. நூற்றுக்கணக்கான பிளாஸ்டிக் கம்பெனிஸ் வந்து பாண்டிச்சேரியில் இருக்குது. அதில் ஒரு பிளாஸ்டிக் கம்பெனி இது. ஸோ பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரியில் போகிறது வந்து நல்ல ஒரு ஸ்கோப். ஏன்னா வந்து நிறைய ஓப்பனிங்ஸ் வர்ற ஃபீல்டு. முக்கியமாக இதில் வந்து ஒரு 5-6 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு வந்து முக்கியமாக மலேசியா போன்ற நாடுகளுக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க வந்து போவாங்க. வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு ஃபீல்டு தான் பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் ஃபீல்டு. நம்ம என்ன நினைக்கிறோம்னா எடுத்தோடனே உள்ளே போகும்போதே ரெகுலர் ரோலில் போகணும்னு பார்க்குறோம். பட் இண்டஸ்ட்ரிலாம் ரெக்ரூட்மெண்ட் பாலிசி மாற்றிட்டதுனால இப்போ அப்படிலாம் நம்ம போக முடியாது. பெரும்பாலான engineering graduates to go only any contractual இல்லை வந்து டெம்பரரி ரோல், அந்த மாதிரி ரோலில் தான் நீங்கள் போக முடியும் இனிஷியலாக. அப்படி போயிட்டு வந்து படிப்படியாக நீங்கள் வந்து நாளாக நாளாக வந்து நீங்கள் அங்கேயே ரெகுலர் ஆகலாம், இல்லை வேறு கம்பெனியில் ரெகுலர் ஆகலாம். இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு 4-5 வருஷம் உங்களுக்கு கான்ட்ராக்ட்லேயே கூட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட ஃபாரின் போகிறதுக்கான உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் கூட கிடைக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலரில் இருந்தீங்களா ஆஃப் ரோலில் இருந்தீங்களாலாம் பார்க்க மாட்டாங்க. ஃபாரின் நீங்கள் வந்து எவ்வளோ வருஷம் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கிறீங்க, அந்த மிஷின் பற்றி, அந்த மோல்டிங் பற்றி, அதில் வர இஷ்யூஸ் பற்றி, ட்ரபிள் ஷூட்டிங், மெயின்டெனன்ஸ் பற்றிலாம் என்னென்ன தெரியும் அப்படின்ற விஷயங்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கும் போது அது ரெகுலராக, இர்ரெகுலராக, ஆன் ரோலா, ஆஃப் ரோலா, கான்ட்ராக்சுவலா அப்படின்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த அந்த ப்ராசஸில் நாலேஜ் இருக்குன்றது மட்டும் தான் பார்ப்பாங்க. அதனால் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க, உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய பிரகாசமாக இருக்கும். இதுவும் ஒரு இண்டஸ்ட்ரி தான். இது வந்து பார்த்தோம்னா டிவிக்கான பிக்சர் டியூப் பண்ணுற ஒரு கம்பெனியாக இருந்துச்சு. எல்லாம் மூடி பல வருஷங்கள் ஆச்சு. புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் நிறுவனங்கள் வந்து மூடப்பட்ட நிலைமையில இருக்குது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தொழிலாளிகள், உள்ளூர் மக்கள் எல்லாருக்குமே பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஒரு கம்பெனி, ஒரு கவர்மெண்ட்டோட இண்டஸ்ட்ரியல் பாலிசி அது மட்டும் கிடையாது. ஒரு தொழிற்சாலை மூடுறதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய இதர நிகழ்வுகள், அங்கே அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு இருக்கிற பிரச்சனை, பொருளோட காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகாதது, ரா மெட்டீரியல் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிறது, லேபர் பிரச்சனை, உள்ளூர் பிரச்சனை, pollution பிரச்சனை, இப்படி வந்து பல பிரச்சனைகளால் வந்து ஒரு நிறுவனம் வந்து மூடப்படுது. அப்போ நிறுவனம் மூடப்படும் போது வந்து நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்போ நிறைய இண்டஸ்ட்ரியலைசேஷன் வரும்போது அங்கே வந்து நிறைய வேலைவாய்ப்புகள் உருவாகும், அந்த ஊர் வந்து வளரும், அந்த கிராமம் வந்து வளரும், நிறைய வளர்ச்சி திட்டங்கள் அங்கே வந்து உருவாகும். கவர்மெண்ட்டும் அந்த இண்டஸ்ட்ரிக்காக மெட்டீரியல்லாம் போகிறதுக்காகவும் வரதுக்காகவும் நிறைய லாஜிஸ்டிக்கல் அரேஞ்ச்மெண்ட்ஸு, ரோடு, சரியான ரோடு, லைட்டிங் ஃபெசிலிட்டிஸு, ட்ரைனேஜ் இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இப்படி வந்து ஒரு தொழில் நிறுவனத்தை தாண்டி ஒரு தொழில் நிறுவனம், ஒரு தொழிற்சாலை வருவதன் காரணமாக அந்த பகுதியே, அந்த கிராமமே, அந்த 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 ஒரு பகுதியை வந்து முன்னேறக்கூடிய நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நிறைய தொழிற்சாலைகள் வரணும். அது கூடவே வந்து pollution அதிகமாக ஏற்படாமல் pollution கட்டுப்படுத்தி முறையான பராமரிக்கக்கூடிய அந்த சமூக பொறுப்பும் ஒரு நிறுவனத்துக்கு வந்து இருக்குது. கவர்மெண்ட் இதை எல்லாத்தையும் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக தான் கவர்மெண்ட்ல ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க தங்களோட பணியை வந்து சரியாக செஞ்சு தொழிற்சாலைகள் வந்து சரியான சுற்றுச்சூழல் அந்த கட்டுப்பாடுகளுக்குள்ளே இயக்கும் போது நிறைய தொழிற்சாலைகள் நிறைய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தரும், நிறைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும், நிறைய அதை சார்ந்த சிறிய சிறிய தொழில்கள் இன்னும் நிறைய வந்து உருவாகும். இது எல்லாமே வந்து மக்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், அந்த ஊருக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் நிறைய தொழில் நிறுவனங்கள் வருவதும் வளருவதும் நல்லது தான். பட் சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், நிலத்தடி நீரை வந்து குறிப்பிட்ட அளவு தான் பயன்படுத்தணும், உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற சில கண்டிஷன்ஸும் அங்கே அப்ளை ஆகணும். இருக்கக்கூடிய கெவின் கேர் நிறுவனம். இந்த கெவின் கேர் நிறுவனம் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, விளம்பரங்கள் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. நிறையா வந்து FMCG products, fast moving consumer goods, இந்த சோப், ஷாம்பு, ஃபேஸ் க்ரீமு, இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது தான் இந்த FMCG company Kevin Care. So இது வந்து பார்த்தோன்னா இந்தியா ஃபுல்லாக நிறையா பிளான்ட் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான பிளான்ட்டு பாண்டிச்சேரியில் இருக்குது. இந்த கம்பெனியோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் பேஸ்டு அவங்க. அதனால் வந்து பாண்டிச்சேரியில் அவங்களுக்கு வந்து பெரிய பிளான்ட் இருக்குது. இது இல்லாமல் இவங்களுக்கு நிறைய டிபியூஸ் இருக்குது, தேர்ட் பார்ட்டி யூனிட்ஸ். அதாவது வந்து அவங்க ஃபார்முலாலாம் கொடுத்துருவாங்க, மற்ற கம்பெனி வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு மெத்தடும் இருக்குது. இந்த கெவின் கேர் நிறுவனம் இப்போ வந்து ரன் ஆகலை, இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க இந்த யூனிட்டு. இவங்க வந்து இன்னொரு இங்கே திண்டிவனம் பக்கத்தில் கிளியனூர்னு ஒரு இடத்துல வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி யூனிட் ஒன்று ரன் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய யூனிட்டு. ஸோ இவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து அங்கே டைவெர்ட் பண்ணி அங்கேருந்து வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியில் சேல் ஆகுது. ஸோ இப்படி வந்து ஒரு நிறுவனம் வந்து மூடப்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குல்ல. அந்த ப்ராடக்டையே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரியலைசேஷன்லாம் நம்ம பார்க்குறோம்ல, தாராளமயமாக்கல், அந்த மாதிரி சில கொள்கை முடிவுகள் எடுக்கிறது காரணமாக வெளிநாட்டிலேருந்து அந்த பொருளை டைரெக்டாக வந்து இம்போர்ட் பண்ணுறது காரணமாக இங்கே இருக்கக்கூடிய ஃபார் எக்ஸாம்பிள் செல்ஃபோன் வந்து இங்கே தயாரிக்காம வெளிநாட்டிலேருந்து நிறைய செல்ஃபோன் வந்து கம்மியான விலைக்கு இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ கஸ்டமர் எல்லாரும் அதை நோக்கி தான் போவாங்க. இங்கே ப்ரொடக்ஷன் ஆகிற செல்ஃபோனை வாங்க மாட்டாங்க. அப்படி வந்து கவர்மெண்ட்டோட பாலிசி மாறும்போதும் ஒரு கம்பெனி வந்து ரன் பண்ணுறதா மூடுறதா நிலைமை நோக்கி போகலாம். இது இல்லாமல் வந்து அந்த ஓனர், அந்த கம்பெனியோட ஓனர், போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், அது மாதிரியான சில விஷயம், அவங்களோட பர்சனல் விஷயங்கள், இதன் காரணமாக ஒரு நிறுவனம் வந்து மூடப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு நிறுவனம் வந்து மூடப்படும் போது அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளிகள், அதாவது வந்து டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் எம்ப்ளாயிஸ்னுவாங்க. இன்டைரக்ட் எம்ப்ளாயிஸ்னா கான்ட்ராக்சுவல் எம்ப்ளாயிஸ், இப்போ டைரக்ட் எம்ப்ளாயிஸ்னா கம்பெனி ரோலில் இருக்கிறவங்க. இது இல்லாமல் ஒரு நிறுவனம் இருக்குன்னா அந்த கம்பெனி இருக்கிற அதே பகுதியில் சில ஹோட்டல் கடைங்க இருக்கும், டீ கடை இருக்கும், பெட்டி ஷாப் இருக்கும், போட்டிருக்கும், ஆட்டோ அது மாதிரிலாம் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து பிழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒரு நிறுவனம் வந்து மூடப்படும் போது பார்த்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளிகள் மட்டும் பாதிக்கப்படலை, இன்டைரக்ட் எம்ப்ளாயிஸ் சொல்லப்படுற கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் மட்டும் பாதிக்கப்படலை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்கன்றது தான் உண்மை. அப்போ நிறுவனங்கள் வந்து மூடப்படாமல் இருக்கணும்னா அப்போ எம்ப்ளாயி எம்ப்ளாயி ரிலேஷன்ஷிப் சொல்லுவாங்க. அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கரெக்டாக இருக்கணும். இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் சொல்லுவாங்க, தொழில் உறவுகள், இது வந்து கரெக்டாக இருக்கணும். அவங்களுக்கு மார்க்கெட் கரெக்டாக இருக்கணும், ரா மெட்டீரியல் சரியான காஸ்ட்டில் கிடைக்கணும், ப்ராடக்டோட காஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கணும், நல்ல லாபம் கிடைக்கணும். அப்போ தான் வந்து ஒரு தொழில் நிறுவனம் வந்து தொடர்ந்து இயங்க முடியும். அப்போ ஒரு தொழில் நிறுவனம் வந்து மூடப்படுறதுக்கு இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள்.